இப்போ வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்துருப்போம்.
கட்டாயம்
இப்போ கிட்டடியில் வந்து அதாவது இப்போ நிறைய நிறைய சட்டத்திட்டங்கள் வந்து எங்களோட யூடியூப் சேனலுக்குமே வந்து வரப்போகுதாம். அதாவது ஒரு வீடியோண்டு இப்போ நாங்கள் இப்போ வந்து போஸ்ட் பண்ணுறோம்னு வைங்களேன். இப்போ இப்போ நான் வந்து இப்போ நைட்டுக்கு இந்த வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். இது ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு வந்து இதே வீடியோ நாங்கள் டவுன்லோட் பண்ணி போட்டு திரும்ப இந்த வீடியோ வந்து ஒரு சிலாக்கள் போடுவாங்க.
அப்லோட் பண்ணக்கூடாது.
அப்படி வந்து போட்டால் அதுக்கு வந்து மொனிட்டேஷன் வந்து ஒன்றாகாது. அதாவது மொனிட்டேஷன் ஒன் ஒன்றாகாதுன்னு சொன்னால் இன்கம் வராது அந்த வீடியோ போட்டாலுமே கூட.
இன்கம் முக்கியம் வந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் உள்ள எடுக்கக்கூடாது வீடியோக்குள்ள பதினஞ்சாம் தேதி பிறகு.
துக்கமான ஒரு இதுன்னு சொன்னா
சொல்.
துக்கமானு சொன்னா நீங்க அந்த உண்மையிலே எப்படி சொல்ற துர்க்கம்னு சொன்னா இந்த ஒன்று ரெண்டு தான்.
ம்
இந்த நீங்க ஜெயிலுக்குள்ள போனீங்களே,
பாரு உண்மையா அழாதடி அலா இந்த கதையை கேட்டு அலா டேய் டேய்
இன்றைய கண்ணனே வந்து என்ன தெரியுமாடா, ஜது நிற்கிறாள்.
ம்
ஜதுரை வந்து அவனோட வாழ்க்கையில பள்ளிக்கூட வாழ்க்கையில நடைபெற்ற புதினமான விஷயங்களை தான் பார்க்க போறோம் இன்றைக்கு.
எனக்கு புதுரை ஒன்று ஒன்றும் இல்லை. உங்களை விட்டுட்டாங்கன்னு சொன்னோடனே அதை விட சந்தோஷம் வேறு ஒன்றுமே இல்லை.
அது மாதிரி ஒன்றும் இல்லைன்னு அப்போ வந்து அப்படி வந்து துக்கமானது வந்து மேலே எதிர்பார்க்காத ஒரு இதொண்டை வந்து சொல்லித்தான்
ம்
இல்ல அதான் சட்டை அன்றைக்கு நம்மள பார்த்துட்டவங்களாம் கேஎஃப்சி சாப்பிடுவார வரக்குள்ள.
உங்க உண்மையா சரி
உண்மை கதை.
நான் உங்களை வில பண்றேன்.
ஒரு நாளே இல்லை ஒரு நாளே இல்லை அப்படி செஞ்சியவாடா.
வாழ்க்கையில தொடவே மாட்டேன் நான்.
சி
ஃபுல்லா மறக்கிறது.
கண்ணில் ஒரு வழி இருந்தா
இன்னும் ஒரு சிலர் வந்து சொன்னவங்க, கவிதாஸ் நீங்கள் எல்லா சாமானங்களையும் பட்டி கிட்டி கொடுத்துட்டு அக்னியை சமைக்க விடுங்க, ஒரு நாளைக்கு பார்ப்போம் என்ன மாதிரி வருது கறியன்.
அன்றைக்கு தான் கடைசியை பார்ப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம், நான் கவிதாஸ்.
நான் ஜாது.
என்ன ஆரம்ப சிரிப்போட தொடங்கு நீ என்று ஆரம்ப சிரிப்போட தொடங்கு.
அகினி
அப்போ வந்து ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அண்ணாட விட்டு தான். அதாவது டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பத்தரை. அதாவது அன்றைய தினம் வந்து நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அது பார்த்துட்டீங்க என்ன ரெண்டு நாளை முதல் ஆ ரைட்.
ஓ பார்த்தேனோ. ஓ
அதாவது இந்த டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ண வீடியோ தான் வந்து எங்களுக்கு பல பல பிரச்சனைகளை கொண்டு வந்தது.
கட்டாயம்.
அதாவது நாங்கள் கதைச்சது வந்து தமிழில், ஆனால் அந்த ஒரு நாங்கள் தமிழில் கதைச்சிட்டு வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டோம். காலையில் உழம்புனா எங்களோட ஃபோன் ரெண்டுமே வந்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து கால் மெசேஜ் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த எங்களோட வீடியோ வந்து என்ன மொழியில் போச்சோ அதே மொழியிலெல்லாம் கதைச்சி கதைச்சி அனுப்பியிருந்தாங்க எங்களுக்கு. அப்போ வந்து பார்த்துட்டு இந்த கோதாரி பாண்டு நாங்களும் எங்களோட வீடியோவை போய் பார்த்தோம்.
பூனைக்குட்டி கத்துற மாதிரி.
பூனைக்குட்டி கத்தி அது அது கத்துறண்டு இல்லைடா, அது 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 வந்து ஏதாவது சாப்பிட்டு அந்த தொண்டையில் வந்து பொறுத்தா கத்துற சவுண்ட் மாதிரி வந்து இருந்துச்சு.
அதான் அதான்
எங்களுக்கே பார்த்து பார்த்து விடிய விடிய சிரிப்போரே.
ம் ம் தொடக்க.
ஏடா நீ பார்த்தனே இல்லை, பார்த்து செஞ்ச நீ உள்ளுக்கு.
நான் உடனே பார்த்தேன். நான் எனக்கு அண்ணா அங்கிறது போட்டோ வர்றப்ப என்ன விளக்கமுடா பாருடாண்டி இது.
ஓ நம்ம பார்த்துன்னு யாருக்கு தெரியும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி.
அதுதான் நான் சொன்னதை நீங்கள் பார்க்கணும்.
அப்படி வந்து என்ன பிரச்சனை நடந்துன்றே தெரியாமல் வந்து எங்களுக்கே தெரியாத ஒரு அதிசயம் ஒன்று நடந்துச்சு. அப்போ வந்து நான் அடுத்த நாள் வீடியோவில் வந்து அது வந்து என்ன செஞ்சு அதை நீங்கள் தமிழுக்கு மாற்றி வந்து பார்க்கணும்னு சொல்லி நான் வந்து வீடியோவிலே வந்து காட்டியிருந்தேன். அப்போ அதை வந்து அப்படி செஞ்சு நாங்கள் பார்த்து நாங்கள்னா thanks என்ன அப்படி என்ன மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தவங்க. அதே மாதிரி மெசேஜ் எல்லாம் எழுதியிருந்தவங்க. அந்த வகையில் சந்தோஷம். அப்போ வந்து இன்றைய தினம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இன்றைய தினம் வந்து வளமைய மாதிரி தான். அதாவது நாங்கள் இப்போ வீட்டிலேயே நிற்கிறதால வந்து இனி அது ஒரு கதையெல்லாம் பிளான் நம்ம விடிய எவ்வளோனா பைக்கை காரணம் எடுத்துங்கன்னா வலிக்கிடுவோம். வேணாடா பாரு நீ போ உண்ட சேனலுக்கு நீ ஒரு வீடியோட எங்கட சேனலுக்கு என்ன அடுப்போம் அங்கே நான் திரிவோம் சில
ஓ ஓ நானும் வரேன்.
ஓ
இனி தெரிஞ்சாதான் சரி.
உழுவட்டு இந்த ஓ இந்த உப்பு கல் என்ன உப்பு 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 இது செய்கிற உப்பு
உற்பத்தி
அது அங்கே ஒன்றும் ஆனரவோ ஏதோ.
உற்பத்தி செய்கிற ஓ பால் உற்பத்தி செய்கிற இடம்,
எங்கேனாலும் போவோண்டாப்பா.
ஆ
பால் உற்பத்தி செய்கிற இடம், மண் உற்பத்தி செய்கிற இடம், கல் உற்பத்தி செய்கிற இடம், எல்லா இடமும் போவோம்.
ம்
அடிவெடு திரிவோம்.
ஓ
பால் உற்பத்தி செய்யறதில்ல, பால் கறக்கிறது.
கறக்குற நான் செய்கிறேன், நம்ம செய்கிற மாதிரி காட்டுறேன்டா.
நாங்க உற்பத்தி செய்வோம்.
உனக்கு விளங்கு இல்லை.
நம்ம நம்ம செய்கிற மாதிரி வாப்பா.
ஓ
சரி.
அதுதான்.
உனக்கு விளங்கு இல்லை சில சில விஷயங்கள். அப்போ வந்து இன்றைய தினம் வந்து உண்மையிலே மன்னிக்க வேணும், வீடியோ எதுவும் செய்ய முடியலை. அப்போ வந்து நான் அக்னிகிட்ட வந்து நான் ஒரு பின்னேரம் ஒரு நினைக்கிறேன் ஒரு நாலரை அஞ்சு மணி போலயே சொல்லிட்டேன் ஐயா அந்த அக்னிகிட்ட, இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று செய்கிறது கண்டன் ஒன்று யோசிச்சு வேணும்னு சொல்லி. அப்போ நான் ஒரு அரை மணி அதுக்கு முதல் வந்து இப்போ ஒரு ஃபேன் அந்த இது வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்தவர். அவரோட நின்று அதெல்லாம் ஃபிட் பண்ணி போட்டு வந்து அர்ஜென்ட்டாக கேட்டேன். சரி ஓகே அப்போ எல்லாம் ஓகேடான்னு சொல்ல கண்டன் ஜோதிச்சுட்டேன்றோ ஓகேன்னு சொன்னான். அப்போ அந்த வகையில் அப்போ நான் அதுவையும் கூப்பிட்டேன், பாடா போய் பம்பளா அந்த காயப்போன்னு சொல்லி.
ம்
அப்போ அந்த வகையில் வந்து சந்தோஷம். அப்போ வந்து வீடியோ வந்து இப்போ அக்கினி வந்து தொடர்ந்து கொண்டு செல்லுவோம் என்ன.
ஓ கண்டிப்பா அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
சரி, அதுக்கு முதல்ல எங்களுடைய சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள்.
அது ஒரு
அது வந்து எங்களுக்கு ஒரு இல்லை சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு இப்போ வந்து சரி.
காணொலிக்கே போகலாம்.
இன்றைய கண்ணனே வந்து என்ன தெரியுமாடா, ஜது நிற்கிறாள்.
ம்
ஜதுரை வந்து அவனோட வாழ்க்கையில் பள்ளிக்கூட வாழ்க்கையில் நடைபெற்ற புதினமான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கு.
எனக்கு புதின ஒன்று ஒன்றும் இல்லை. பணம் முடிஞ்சு பணம் முடிஞ்சு.
படம் முடிஞ்சு புதுரை ஒன்றும் இல்லை.
அதான் புதின மட்டுமே இல்லை.
அடே நீ இப்படி சொல்லக்கூடாடா, இன்றைக்கு நீ தான் கண்ணன் எங்களுக்கு புரியுதா?
சே
நான் ஒன்று நம்பி தான் சொன்னேன், நான் ஒன்று கிடைச்சிது வா எடுப்போம்.
சீ
உன்னோட வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன விஷயத்தை சொல்லுவா நீ?
உன்னை எப்ப பார்த்து
டேய் இப்படி சொல்லாடா, இப்படி சொல்லாடா, படுக்க மாட்டா ரூபாய்க்கு பேயில போவான்.
இப்படி இப்படி சொல்லக்கூடாது, இப்படி சொல்லக்கூடாது, நீ வேற வேற நினைச்சுவாங்க.
ஆத்தி சரியா?
ம் சரி சொல்லு சொல்லு சொல்லு. உன்னோட வாழ்க்கையில வந்து மறக்க முடியாத நாள் என்ன?
அப்போ
அதுவும் சந்தோஷமா?
சந் சந்தோஷம் என்ன அப்படின்னு சொன்னா நிறைய இருக்குது.
துக்கமெல்லாம் இல்லை, சந்தோஷம். ம் ஒன்றை சொல்ல முதல்ல.
திடீரென்று கேட்டால வரலாம் வரலாம் வராதான்.
வராதான்.
ஏன் வராதா?
ம் ம்
இப்போ வந்து இன்னும் பழைய யது மாதிரி இல்லை. முதல்லாம் வந்து யதுவை பார்த்தா வந்து வீடியோக்களில் வந்து கதைக்கையும் வந்து வெக்கப்படுவான், வர மாட்டான், ஓடி திரிவான்.
அதுதான்
இப்போ வந்து ஒரு சேனலே வந்து நடத்தக்கூடிய அளவுக்கு வந்து பெரிய ஆளாக இருக்கான். அப்போ அந்த இதில் வந்து இப்போ அது வந்து பெரிய விஷயம் தானே இப்போ.
கட்டாயம் கட்டாயம்.
ம்
ஆ உண்மைக்கா தானே.
உண்மை கதை, உண்மை கதை.
அப்போ வந்து ஒரு சில ஒரு சில விஷயங்கள் வந்து அவனும் வந்து வடிவாத நீ கேமரா ஆட்டான் அப்படி முதல் அவன் வந்து கதைக்கு வலிக்கு கூட போகிறான்.
ஏன் யாராலையும் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம் அது. அதுதான்.
இப்போ வந்து
எனக்கு பொறுப்பான கதைக்கு கொண்டாவிடும் பாப்போமா.
இல்லை இல்லை, ஒரு கதை, ஒரு கதையும் இல்லை.
அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ அது வந்து இப்போ எத்தனை வயசுல
எனக்கு
ஏன் சிரிக்கியா?
ஏன்டா நீங்க வயசு எல்லாம் யோசிக்க?
ஏன்டா
ஏ இல்லை இதுல என்ன?
உனக்கு எத்தனை வயசுடா?
எனக்கு இருபத்தொண்டு.
ஆ பதினெட்டு.
இருபத்தொண்டு. இருபத்தொண்டு அவனுக்கு.
ஆ பதினெட்டு.
உனக்கு பதினெட்டு.
ம்
அப்போ வந்து சின்ன வயசு. இப்போ பாருங்க வந்து இப்போ வந்து இப்போ அக்னிக்கு வந்து இருபத்தொன்று, அவனுக்கு வந்து பதினெட்டு வயசு.
ம்
பதினெட்டு வயசுல அவன் தனியாக ஒரு சேனல் ஒன்றை வந்து அழகான முறையில் ரன் பண்ணி கொண்டு போகிறான் என்னடா.
ம் ஓ
அப்போ வந்து அப்படியே இதில் வந்து இப்போ அக்னி ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கான் வந்து இப்போ உண்ட பதினெட்டு வயசு காலத்துக்குள்ளேயும் வந்து ஒரு ஒரு வயசு வரைக்கும் நீ அம்மா அப்பாக்களோட ஒரு இதாக
ம்
யா
இருந்திருப்பா, கண்ட்ரோலாக ஒரு வயசு வரைக்கும் வந்து அழகான ஒரு வாழ்க்கையாக இருந்திருக்கும்.
ம்
இப்போ கூட அப்படி தான் இருக்கா நீ, இல்லைன்னு இல்லை, இந்த வயசு சின்ன வயசு தானே. அப்போ அப்போ வந்து அப்போ வந்து இப்போ அதாவது இந்த ஒரு காலத்துக்குள்ளே, அதாவது இந்த யூடியூப் சேனல் ஒன்று, சரி ஓகே அந்த காலம் இருக்கட்டும், யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு சில வந்து ஒரு சில
எனக்கு விளங்குது.
மாற்றங்கள்.
மாற்றங்கள், சந்தோஷமான நாட்கள், அதே மாதிரி சந்தோஷத்தை சொல்ல முதல்ல
ஏ சந்தோஷம் சொல்லுங்க.
சந்தோஷம் வந்து என்ன யூடியூப் திறந்தால கேட்குறீங்க?
திறந்தது பிறகு.
திறந்த பிறகு சொன்னால் எப்படி சொல்கிறேன், யூடியூப்பால் வந்த நன்மைன்னு சொன்னால் உண்மையிலே வந்து எங்களுக்குன்னு சொல்லி எவ்வளோ ஒரு உறவுகள் வந்திருக்காங்க என்ன கட்டாயம்.
ம் கட்டாயம் இது இது உண்மையான ஒரு கதை.
உண்மை கதை, உண்மை கதை.
ஓ என்ன சொன்னால் உண்மையிலேயே தான் எப்படி சொல்ற, எங்களுக்கு ஒரு எங்களுக்கு நல்லதுக்கும் இருப்பாங்க கெட்டதுக்கும் இருக்காங்க என்ன.
ஆம் ம்
அப்படி பார்க்கக்குள்ள அது வந்து ஒரு பெரிய அளவான சந்தோஷம்.
ம்
அடுத்து இன்னும் சந்தோஷங்கள் இருக்குது. கேட்டோன்னே அந்த ஏசி போட்டு போயிருக்குது எனக்கு.
அதாவது
ஏசி போட்டு இல்லாடி.
ஆ
ஏசி ஏசி அளவு தானே,
அதுதான்.
ம்
அவ்வளோதானே ஏசி. அப்போ வந்து முதலாவது வந்து சொல்லியிருக்கான் வந்து தம்பி, அதாவது உங்களுக்கு கிடைச்ச உறவுகள்னு சொல்லி, உறவுகள்னு சொல்லும்போது வந்து ஒவ்வொரு வீடியோ பார்க்குற ஒவ்வொரு ஆளுமே வந்து நீங்கள் யார் யார் வீடியோ பார்க்குறீங்க அவ்வளோ பேரும் எங்களோட உறவுகள் தான்.
அது வந்து யா,
ஆ அப்படி வந்து முதலாவது அப்படி ஒரு இது.
கண்டிப்பாக. ம்
மற்ற வந்து நாங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை.
கட்டாயம்.
கண்டிப்பாக.
என்ன சொல்கிறது, இப்போ எல்லாருமே வந்து வாழ்கிறாங்க, நாங்களும் வந்து அதே மாதிரி தான் வாழ்கிறோம், இல்லைன்னு இல்லை.
ம்
இருந்தாலும் வந்து நிறைய நிறைய சந்தோஷங்கள், நிறைய நிறைய இப்போ விதவிதமான ஆட்கள், இப்போ புது புது உறவுகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையிலான ஒரு வாழ்க்கை முறை, வீடியோஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு இப்போ நாங்கள் ஒரு இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ஹெல்பிங் வீடியோ செய்யும்போது என்ன சொல்கிறது வந்து ஒவ்வொரு ஆளையும் வந்து ஒவ்வொரு புது புது முகங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் சந்திப்போம்.
ம்
அதாவது உதவி செய்ய போகிற இடங்கள்ல வந்து புது புது ஆட்களை சந்திப்போம். அதே மாதிரி எங்களை சந்திக்க வரவங்களையும் நான் புது புது ஆட்கள்லாம் சந்தித்து ஒவ்வொரு ஆட்கள பழக்கங்கள், ஒவ்வொரு ஆட்கள அந்த நடைமுறையில் ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொரு பாடங்களை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அப்படியே வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து அடிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி துக்கமான ஒரு இதுன்னு சொன்னால்
சொல்லு.
துக்கமானு சொன்னா நீங்க அந்த உண்மையிலே எப்படி சொல்ற துக்கமான்னு சொன்னா இந்த ஒன்று ரெண்டு தான்.
ம்
இந்த நீங்க ஜெயிலுக்குள்ள போனீங்களே
பாரு உண்மையா அழாதடி அலா இந்த கதையை கேட்டு அலா டேய் டேய் அலா இந்த கதை கதைக்கே உண்மையா அழுக வந்தோம்.
நமக்கு ஒரு ஜீவன் அழுதுக்கு.
அதுதான் அதுதானே. சரி விடு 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 பாரு.
ஓகே,
அப்ப இந்த கதையை கேட்கவே உண்மையா கண்ணங்களையும் அழ வலிக்கிட்டான் பாரு. இந்த எதிர்பார்க்கல நாங்கள் உண்மையா.
இல்ல உண்மையில வந்துட்டு அதான்
உண்மை எதிர்பார்க்கல.
ம்
படா பாடு பாட்டு நாங்கள் எப்படி சொல்றது தவிச்சு போயிருந்தாங்க அந்த நேரத்துல வந்து அந்த கையும் ஓடாது காலும் ஓடாது, அந்த எப்படி சொல்றது ஒரே டென்ஷன், எப்ப வழியால் எடுக்கணும் எடுக்கணுன்ற மாதிரி அந்த அது ஒன்று தான் ஒரு பெரிய கவலை.
அதான் அதான் என்ன ம்
ஆனால் உங்களை விட்டுட்டாங்கன்னு சொன்னோடனே அதை விட சந்தோஷம் வேறு ஒன்றுமே இல்லை.
ம் அது மாதிரி ஒன்றும் இல்லைன்னு.
ம்
அப்போ வந்து அப்படி வந்து துக்கமானது வந்து மேலே எதிர்பார்க்காத ஒரு இதொண்டை வந்து சொல்லித்தான்
இல்ல அதான் சொன்னேன், அன்றைக்கு நம்மள பார்த்துட்டவங்களாம் கேஎஃப்சி சாப்பிடுவாரா வரக்குள்ள.
உங்க உண்மையா சரி
உண்மை கதை.
நான் உங்களை பின்னால வந்தேன்.
ஒரு நாளே இல்லை ஒரு நாளே இல்லை அப்படி செஞ்சியவாடா.
வாழ்க்கையில தொடவே மாட்டேன் நான்.
சி
ஃபுல்லா மரக்கறி தான், உருளைக்கிழங்கும் பூசணிக்காயும்.
இனி சி ம்
என்னோட சொன்னவன் நம்மளே பார்த்துட்டு வரக்குள்ள அவங்களுக்கு வந்து கடு பசியாவா, அது என்ன சாப்பிட்டா கேஎஃப்சி சாப்பிட்டா.
சரி இங்க ஜெயிலுக்கு வந்து வரக்கூடிய
இல்ல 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 உண்மையா கேஎஃப்சி அப்படியே நாங்க கேஎஃப்சிக்கு போறோம் மேல. நாங்க உண்மையா போயில நாங்க தண்ணி போத்தெல்லாம் உங்களுக்கு சி தண்ணி எல்லாம் குடிச்சு குடிச்சு வர தெரியுமோ?
சி
ஏன்னா சா
ஆத்தி
ஜூஸும் குடிக்கிறல்ல?
நீங்க சா அது நோமலா?
ஆ நோமலா வேற தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு வரண்டு ஓட்டு, ஜூஸும் குடிக்கிறல நாண்டு அது நோமலா.
அது நோமல்.
ஓ இல்ல இல்ல உண்மையை தான் சொல்லணும் வேணும்.
எனக்கு தெரியும் தான் அந்த அந்த ரவுண்டை போட்டு பார்க்குற வடக்கடை வடியெல்லாம் கடுமையாக அடி வர்ற நீங்கள் கேள்விப்பட்டுறாங்க.
ம், இறால் வடை பார்க்க
இல்ல அதுவல் வந்துட்டு நாங்க இப்ப உங்களை பார்த்து உங்களோட ரெண்டு வார்த்தை கேட்டோன்னே இந்த தண்டை பாட்டுல அந்த ஒரு டொனிக் குடிச்ச போல ஒரு பசி கொண்டு வரும்.
அதுக்கப்புறம் பசிக்கும்
ஆத்தி
அடே அதுக்கு தான் வடை சாப்பிட்றாங்க, இறால் வடை.
இறால் வடை வெங்காயத்தோட.
அந்த ஓ தெரியும் தெரியும் அடிவட்டை இந்த கதை. அப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு பொம்பளை காய்க்கிற இப்போ என்ன சொல்கிற, இப்போ நான் உள்ளே இருக்கவனோடு வழியில் இருக்கா சாப்பிடா இருக்கல அது
அதுதான் நாங்க யோசிச்சது என்ன, வெளியே இருக்கிற சந்தோஷமா இருக்கும் நாங்க யோசிச்சது.
ம் நாங்க
நாங்கள் உள்ளே இருந்து
ம்,
யோசிச்சது அப்படி நீங்க சந்தோஷமா இருக்கா வேலைக்கு வரணும்னு சொல்லி. அதான்
அதான்
நாங்களும் அதான் ஆசைப்பட்டது.
அதுக்காக இப்போ சாப்பிடா இருக்கல வழியில் இருக்கிறார்கள்.
ம், அதுதான்.
அதான்
அது அது பிள்ளையராப்பா என்ன இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு என்னன்னு சொன்னால் அவங்க வரும்போது பிரியாணியோ ரைஸோ ஏதாவது ஒன்று கட்டி கொண்டு தந்துட்டு போவாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் எப்படியோ தம்பியாக சாப்பிடுவாங்கன்னு விட்டு அவங்க வரக்குள்ள வடையை சாப்பிட்ற பிள்ளை இல்லையேடாப்பா.
ம் அதுதானே.
அது கடு
அது ஒன்றும் இல்லை. அப்போ அப்படி வந்து நிறைய நிறைய இதுகள். அப்போ இன்றைய தினம் உண்மையிலேயே மன்னிச்சு கொள்ளணும். வீடியோ வேறு வீடியோ ஒன்று செஞ்சு கொள்ளலாம் முடியாமல் போயிட்டு.
வந்து இன்னைக்கு வீட்டு வேலை கொஞ்சம் காரணமாக வெளியில போவோம் நாங்கள்.
ஓ, வீட்டு டிசைனர் கொஞ்சம் பார்க்கறது.
ரெண்டு மூணு சாமான் வாங்குறதுக்கு தேடி தெரிஞ்சா கிடைக்கல.
ஓ, அதுவும் கிடைக்காம போயிட்டு அதால் வந்து இதாச்சு. இன்றைக்கு வந்து ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நாங்கள் வந்து பார்க்க இருக்குது. அதுக்கு போது ஒரு பாட்டு ஒன்று பாடிட்டு போவோம். பகடிக்கல ஒரு ஒரு அக்காரால் பாட்டு ஒன்று பாட சொன்னோம். அப்போ நான் லிரிக்ஸும் எடுத்து வச்சேன். நான் ஒரு பாடிட்டு போகணும்.
என்ன
அது நில்லுங்க பாப்போம், இன்றைக்கு தான் பாப்போம் நானும்.
இதான் நீ பார்க்க.
சரி, அப்போ பாடத்தான் கிடக்கு இந்த பாட்டு இருக்கா. சரியா? அதாவது வந்து பாடகி வந்து இது என்ன பேர்? ஸ்வர்ணலதா.
சும்மா நான் வந்து இதை பார்த்து படி தான் ஒன்று ஒன்று பச்சை கலர் எனக்கு எல்லாம்.
அதே மாதிரி பாடகர் வந்து உன்னி மேனன், இசையமைப்பாளர் வந்து ஏஆர் ரகுமான் அவர்கள் வழங்கிய ஒரு அற்புதமான ஒரு பாடல். அப்போ வந்து நாங்கள் இந்த பாடலையும் வந்து பாடுவோம். அக்கா வந்து விரும்பி கேட்ட ஒரு பாடல். அந்த வகையில் வந்து ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட். பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன், கடல் மேலொரு துளி என்னடா
துளி வீழ்ந்தது
அதை தேடி தேடி பார்த்தேன், உயிரின் துளி காயும் முன்னே என் விழி உனை காணும் கண்ணே ஜீவன் ஓயும் முன்னே ஓடோடி வா, பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன், கடல் மேலொரு துளி வீழ்ந்ததை அதை தேடி தேடி பார்த்தேன்.
கண்ணில்
வடியாடு வடியாடு
கொஞ்சம் போருவார். கண் கூச்சில ஒன்று தெரியல.
என்ன ஆகினே கண்ணாடிலாம் போட்டுதான் டக்குண்டு. ஆ வடியா புடி இது கேமரா. அது ஆ இது என்னடா இது அங்க மோட்டை பார்த்து கிடக்கு கேமரா. இந்த அது பாருங்க மகளே, இந்த வீடியோ எடுக்கிற டைம்ல நான் பாடுற பாட்டுகளை இதெல்லாம் அப்படியே போடு. சரியே, எல்லாத்தையும் அப்படியே ஓடும். நான் வந்து வீடியோ எடுக்கக்குள்ள பாடுற பாட்டை பாருங்க, கேமரா ஓடிக்க பாடுற பாடா. அடு
கண்ணில் சரி
கண்ணில்
திருப்பி
பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன், கடல் மேலொரு துளி வீழ்ந்ததே அதை தேடி தேடி பார்த்தேன்,
கண்ணில் ஒரு வழி இருந்தா அப்படிதான் வரும்.
விடாத புடி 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 விடா விட புடி.
இது வந்து நல்லா ஆழமா போயிருமா?
வீடியோ வீடியோ வட்டா போட அப்படியே போடா. ஆ ரைட்.
சக்கரான
எர்ரா எர்ரா எடு.
ஆழம்பு போவாதான் கல்லு போடணும்.
அது நான் தனி எடுக்கிற மாதிரி இருக்கு.
இங்க மேல இருந்த விடனா
அப்படின்னா கண்ணில் ஒரு வழி இருந்தால் கனவுகள் வருவதில்லை, கண்ணில் ஒரு வழி. திருப்பி ரெண்டு ரெண்டு. கண்ணில் ஒரு வழி இருந்தால் கனவுகள் வருவதில்லை.
Right, one two three start. காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா, கேட்கும் பாடல் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகின்றதா, நெஞ்சு நனைகின்றதா, இதயம் கருகும் ஒரு வாசம் வருகிற காற்றில் கண்ணீரை ஏற்றி கவிதை செந்தானே செந்தேனை ஐயோ, கவிதை செந்தேனை ஊற்றி கண்ணே உன் வாசல்.
சொத்தோடே சொத்தோடே. எங்க காணல எனக்கு கொஞ்சம் தெரியும் கொஞ்சம்
நீ வெயிட் பண்ணு. முதல்ல இருந்த அந்த காற்றின் அலைவரிசையாடு. Right, one two three start. காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா, கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகின்றதா, நெஞ்சு நனைகின்றதா, இதயம் கருகும் ஒரு வாசம் வருகிறதா, காற்றில் கண்ணீரை ஏற்றி கவிதை செந்தேனை ஊற்றி கண்ணே உன் வாசல் ஓடி. பூ லிரிக்ஸ் மாறுது. ரைட், இதை இந்த லைன் தான் வந்து முக்கியமாக எடுக்க சொன்ன லைனா.
எது?
இந்த இந்த லைன்.
அப்ப ரெண்டு
வானம் எங்கும்.
சரி,
Right, one two three start. வானம் எங்கும் உன் பிம்பம் ஆனால் கையில் சேரவில்லை, காற்றில் எங்கும் உன் வாசம் வெறும் வாசம், வாழ்க்கையில்லை, உயிரை வேரோடு கிள்ளி என்னை செந்தியில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி, ஓயின் ஜீவன் ஓடு முன்னே ஓடோடி வா, பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன், கடல் மேலொரு துளி வீழ்ந்ததே அதை தேடி தேடி பார்த்தேன். அப்படி வந்து ஒரு அருமையான பாடல். நாங்கள் ஒரு பம்பெல்லாம் வந்து கேட்டதுக்கு நாங்கள் ஏதோ ஒரு வகையில் பாடி முடிச்சோம் ஓகேன்னு சொல்லி பாடியிருந்தோம். அந்த கேமராக்கள் போய் வந்த வரத்துகள் வந்து உங்களுக்கு நார்மலாக விளங்கியிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்.
அது வந்து என்ன சொல்ல வந்து இந்த பாடல் வந்து அதை வந்து நல்லா பாடணும்னு சொல்லி வந்து எனக்கு ஒரு அடி அடி வகுத்துல இருந்து உஷாருன்னு வந்துட்டு.
உத்வேகம். ரைட் ரைட். ஆ
ஆனால் அந்த இடக்கப்பட்டது அது அது அந்த டியூன் தெரியும் எனக்கு எப்படி ஒன்று, ஆனால் எனக்கு வருது இல்லை அது.
ஓ, அது அதுதான் பிரச்சனை.
ஆனால் நல்ல டியூன்ன்றது ம்
நான் இது வந்து பாடினதும் ஒரு குறைவு. உண்மையிலேயே வந்து அவங்க கேட்டதுக்கு நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து பாடியிருந்தோம். அப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்துருப்போம். இப்போ கிட்டடியில் வந்து அதாவது இப்போ நிறைய நிறைய சட்டத்திட்டங்கள் வந்து எங்களோட யூடியூப் சேனலுக்குமே வந்து வரப்போகுதாம் அப்படின்ற மாதிரி ஒரு கதை.
கட்டாயம்.
அதில் உண்மை பொய் வந்து யாருக்குமே தெரியாது. ரெண்டொரு சில கதைகள் அறிஞ்ச ரீதியில் வந்து அப்படியான ஒரு பயம் வந்து போயிட்டு இருக்கிற டைமில் வந்து முதலாவது வந்து யதுவாக்கிற சேனல் அனுஷா கடை சேனலுக்கு தான் பெஸ்ட் டைம் வந்து அந்த ஒரு பிரச்சனை வந்தது. அந்த மொழி பிரச்சனை ஒன்று வந்து அது வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து நார்மலாக வந்து அந்த நாங்கள் அடிக்கக்கூடிய அந்த டைட்டில் எல்லாம் வந்து நார்மலாக வந்து இங்கிலீஷுக்கு மாறும். நாங்கள் தமிழில் அடித்தாலுமே கூட அது வந்து இங்கிலீஷுக்கு மாறும். ஓகேன்னு சொல்லி அண்டு வந்து ஏதோ ஒன்று செஞ்சு நீங்கள் ஓகே செஞ்சு ஓடு இல்லைன்னு அப்போ வந்து அதை மாற்றியாச்சு. அது வந்து சேனலில் பிறகு தமிழில் போனதானே என்ன தமிழில் வேலை செஞ்சது.
ஓ இப்போ எல்லாம் ஓகே.
அது அப்படி நடந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலுக்கு வந்து அதே பிரச்சனை ஒன்று வந்தது. இந்த மொழி பிரச்சனை. அதாவது என்ன மொழி, இங்கிலீஷ் ஒன்றும் இல்லை, இங்கிலீஷ் தானே அது,
இங்கிலீஷ் இது அது வந்து இந்த இங்கிலீஷ்,
இந்த இங்கிலீஷ் ரைட்.
ஜெர்மன் இங்கிலீஷ்.
அது அப்புறம் அது காய்ச்சி காட்டுறா, அது காய்ச்சி காட்டுறா,
எப்படி I like கேப்பன்
ஆனால் பிரச்சனை இல்லை, நல்லா கதைக்கான.
காய்ச்சி காட்டுவா ஒரு
அது வந்து எப்படின்னாடா அந்த கதை வந்து அந்த செய்தி வாசிக்கிற மாதிரி.
ஓ ஒரு கதை
இந்த கொஸ்டின் அந்த
அது இங்கிலீஷ் இல்லை, அது கொரியன்.
கொரியன்.
ம் As a Zeus,
அது எப்படி கதை இருக்கா?
O விசசு
ah ஆ
மசுக்கூட்டி அடிச்ச மாதிரி.
அப்படிதான் கதைப்பாங்க. ஆனால் எனக்கு சரியா தெரியாது.
அப்படி வந்து இப்படி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தது.
அப்படி ஏதோ அப்படிதான் ஏதோ பண்றீங்க.
அப்படி வந்து எங்களுக்கு வந்த உடனே நாங்கள் என்ன செய்யறோன்னே தெரியாமல் போயிட்டு அப்போ ஏதோ செஞ்சோம் எங்களுக்கு செஞ்சால் அது வந்து எடுபடவே இல்லை. அது கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டு அப்போ அதால் தான் நான் அடுத்த நாள் வீடியோவில் வந்து நான் காட்டி விட்டேன், அப்படி நீங்கள் மொழியை வந்து மாற்றி வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி இது செஞ்சால் அப்போ அதுக்கு பிறகு ஒரு பதட்டம், என்னடா இப்படி வந்து ஒரு சிக்கலாக போகுதுன்னு சொல்லி. இப்போ அதுக்கு பிறகு வந்து இன்னும் ஒரு சில ரூல்ஸுகள் வந்து வருதுதாம். அதாவது பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு எதிர்வரும் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அது எப்படி எப்படியா ரூல்ஸ்ன்னு சொல்லி அது தெரியுமா உனக்கு நார்மலா ஏதாவது?
ஓ ஓ
நான் என்ன
ம் என்ன பிரச்சனை?
குளிச்சு தான் வீடியோ போகணும்.
அக்கினிக்கு தான் சொன்னேன்.
குளிச்சுட்டு குளிச்சுட்டு வீடியோ ஓடணும்.
ஓ குளிச்சு தான் வீடியோ போகணும்.
அப்போ இதில் மூன்று நாள் குளிக்கல.
ஆ அப்புறம் அதுதானே அப்போ பதினஞ்சாம் தேதி பிறகு தானே என்ன முதல் முதல் ரைட் ரைட் ஓகே.
அது நான் வீடியோ குளிச்சு இது பதினஞ்சாம் தேதி பிறகு தானே, இது பதினஞ்சாம் முதல்ல குளிச்சு தான் வீடியோ போகணும்.
ஆ
ம் ம்
அப்புறம் நின்ன இடத்துல வந்து கதைக்கக்கூடாது, ஆடி ஆடி கதைக்கணும்.
ஆ
அப்புறம் வந்து தமிழ் மட்டும் கதைக்கக்கூடாது, தமிழோட சேர்ந்து சிங்களம் கதைச்சி இங்கிலீஷும் கதைக்கணும்.
சி சியா ஆ
ஓ இப்போ முடி வந்து ஒட்டா வெட்டணும்
அப்படி நண்டைக்கு நான் போகிறேன்.
ஆ ஆஹா
ஆம்பளை பிள்ளைகள். பொம்பளை பிள்ளை வந்து முடியை வந்து குடுமி கட்டணும்.
ஆ
இந்த விரிச்சு போட்டுலாம் வந்து கதைக்கக்கூடாது.
ஆஹா
அப்புறம் வந்து முக்கியம் வந்து வாயை ஆவண்ட வச்சு கதைக்கணும்.
ம்
ஏன் சரியா அந்த சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தேன் நான்.
இல்லை நான் சிரிக்கிறேன்.
ம்
இவன் தான் இதை சொன்னா மற்றபடி எனக்கு தெரியல.
இது உண்ட பிரச்சனை இல்லை.
உங்களை நான் சொல்லல.
இது இது இப்போ யூடியூப் அந்த இந்த பிரச்சனையை பற்றி பொய்யா காய்க்கிறார்கள். அவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்காங்களா அந்த கம்பெனியால்?
ஓ முக்கியம் வந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் உள்ள எடுக்கக்கூடாது வீடியோக்குள்ளே பதினஞ்சாம் தேதி பிறகு
ஆ
ஓ
கரெக்டாக
அது அதான் மெயின் விஷயமே.
அந்த பிரச்சனை இருக்கு. அப்போ உண்மையாக இது இப்போ பகுடிக்கு பகுடியில் உண்மையான ஒரு சில விஷயங்கள், அதாவது யூடியூப்பில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதலாவது வந்து என்ன பிர என்னன்னு சொன்னால் அப்பா, அதாவது ஒரு வீடியோண்டு இப்போ நாங்கள் இப்போ வந்து போஸ்ட் பண்ணுறோம்னு வைங்களேன். இப்போ இப்போ நான் வந்து இப்போ நைட்டுக்கு இந்த வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். இது ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு வந்து இதே வீடியோ நாங்கள் டவுன்லோட் பண்ணி போட்டு திரும்ப இந்த வீடியோ வந்து ஒரு சிலாக்கள் போடுவாங்க.
அப்லோட் பண்ணக்கூடாது.
அப்படி வந்து போட்டால் அதுக்கு வந்து மொனிட்டேஷன் வந்து ஒன்றாகாது. அதாவது மொனிட்டேஷன் ஒன் ஒன்றாகாதுன்னு சொன்னால் இன்கம் வராது.
இன்கம்
அந்த வீடியோ போட்டாலுமே கூட இன்கம் வராது. அப்படி வந்து இன்னொரு ஆள்ற வீடியோக்களை எடுத்து போடுற எந்த ஒரு சேனலுக்குமே வந்து அந்த இன்கம் வந்து வராதாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று அறிஞ்சினான். அதே மாதிரி வந்து என்ன இன்னும் ஒரு சில விஷயங்கள்டாப்பா.
ஓ அடுத்து வந்து இப்போ நாங்கள் வீடியோவில் என்ன கதைக்கிறோமோ அந்த கதையை வச்சு தான் அந்த தம்ப்நெயில் டைட்டிலும் வைக்கணும்.
ஆஹா, அதாவது ஒரு இதை வந்து ஏமாற்ற மாதிரியான ஒரு டைட்டில் அப்படி, அதாவது வீடியோக்குள்ளே இருக்கக்கூடிய அந்தந்த விஷயங்களை வந்து வச்சு தான் அந்த டைட்டில் தம்ப்நெயில் அப்படி அடிக்கணும், அப்படியோ அடிக்கணுமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
வேறு டைட்டில் வந்து வைக்கக்கூடாதாம். ம் ம் ம். ஓ ஓ
அதாவது அது சொல்கிறான்.
ஆனால் கட்டாயமாக அதுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவீங்க.
இல்லை அப்படின்னு வேணும் இல்லை கேஜி சேர்ந்து தான் போவோம் ரெண்டு பேரும்.
ஆ
இல்லை இது உண்மை கதை.
அப்படி வந்து உண்மையான அப்படி நிறைய ரூல்ஸ்கள் வருதாம்.
ம்
எனக்குமே வந்து அது சம்மந்தமாக நான் வந்து ஒன்றுலேயும் பார்க்கல. எனக்கு ஒரு சில ஆட்கள் சொன்னாங்க அப்படி இப்படி ரூல்ஸ் வருதுன்னு சொல்லி. அப்போ வந்து இப்படியான ஒரு சில விஷயம் வந்து நான் அறிஞ்சேன். அதாவது போட்ட வீடியோ திரும்பி எடுத்து போட்டால் அதுக்கு வந்து மொனிட்டேஷன் இல்லையாமன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அறிஞ்சேன். அப்போ நான் காலையில் இப்போ ஏதாவது வீடியோ ஒன்று செய்யலான்னு இப்போ நான் காலையில் வெளியில் வழிகிட்டு போகும்போது வந்து மதியம் வெளியில் வழிகிட்டு போகும்போது நான் என்னோடய ஸ்டேட்டஸில் ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டுட்டு என்ன செஞ்சேன் அப்படின்னா வீடியோ பார்த்துறியா இந்த விளையாட்டு
ஓ உண்டா பார்த்தனா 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 பார்த்தனா
நான் நீங்கள் போட்டு ரெண்டு சத்து ப்ரோ
ஆ எனக்கு என்ன செய்யறது தெரியா. அப்போ நான் என்ன செஞ்சேன்னா அந்த ஸ்டேட்டஸில் வந்து ஃபோட்டோவை போட்டுது என்ன என்ன செய் இன்றைக்கு நோ ஐடியா, இன்றைக்கு என்ன வீடியோ செய்யலாம்னு சொல்லி நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிளான் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
என்ன இன்றைக்கு என்ன வீடியோ செய்யலாம் கைஸ்
சி
மெசேஜ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை, இன்றைக்கு ஒரு ஃபோட்டோ போட்டு நீ இன்றைக்கி என்ன வீடியோ செய்யலாம்னு போட்டுட்டு ஐடியா கைஸ்
ம் அதாவது நார்மலாக நான் காட்டுறேன் வந்து பாருங்க. இந்த போட்டிருக்க வந்து இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனைக்குரிய விஷயங்கள் வந்து இப்படி ஒரு ஃபோட்டோவை போட்டுது என்ன வீடியோ செய்யலாம் எதுவும் ஐடியா கைஸ்ன்னு சொல்லி சும்மா போட்டேன் நான். அதாவது என்னென்ன அதாவது எங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்க அந்த யாராவது என்ன என்னென்ன மெசேஜ் போடுறாங்கன்னு சொல்லி அந்த வகையில் முக்கியமாக வந்த மெசேஜ் எல்லாம் வந்து செல்லக்கிளியை பாவச்சு சமையல் செஞ்சு போடுங்கன்னு சொல்லி.
அதான்
ஆத்து அதை வாழ்றலையா அவரு?
அதுதான். அதே மாதிரி வந்து தொட்டிலடி அம்மாக்கள்கிட்ட போய் அவங்களோட சேர்ந்து சமைச்சு அவங்களும் கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து டான்ஸ் வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி வந்து அக்னியை வந்து ப்ராங்க் பண்ணுங்கன்னு சொல்லி வந்து போட்டிருந்தாங்க.
அம்மட்ட சரி.
என்ன எந்த விதத்துல பிறகு வெள்ளி
அதான் அப்படி வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து போட்டிருந்தாங்க. முக்கியமாக வந்து டான்ஸ் வீடியோ போட சொல்லி தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி வந்து நீங்கள் சொன்ன வந்து அந்த ஒவ்வொரு விஷயமும் வந்து நாங்கள் செய்யலையே, அது டைம் எடுத்து செய்யணும். அந்த டைம் எடுத்து செய்யக்கூடிய அளவிலான ஒரு இது வந்து எங்களுக்கு கிடைக்கல. அந்த ஒரு காரணத்தால் வந்து
சமைக்கிறோம்லாம் சின்ன சின்ன ப்ராஜெக்ட் இல்லடாப்பா கடவுளே, அது
ஐயோ வேலை கும்பமப்பா,
ஒரு நாள் ஆகும்.
வருஷ கணக்கு.
அதுவும் அனுபவப்பட்டிக்காரு எங்களை சாப்பாடு சாப்பிடிக்காரு.
ஓச்சி குடிய கொடுத்தாயிரம் பன்னெண்டு தான் வரணும்.
இல்லை உண்மையிலே சமைக்கிறன்றது கஷ்டமான வேலையடா, கட்டாயம் தெரியுமா?
உண்மைதான் அது சரியோ.
பகடிக்கல உண்மையிலே சமைக்கிறதுனா ஓடிக்கொண்டே இருக்கணும் அங்கேயும் இங்கேயும். அதை கழுவணும், இதை கழுவணும், அந்த அதை உடைக்கணும், இதை உடைக்கணும், அதை ஊற்றணும், இதை கொட்டணும்.
கழுவிண்டாலும் கொடுக்கலாம், அது அவிய விட்டு போடுற விஷயம் இருக்கு.
ம்
ஓ அது வந்து பயங்கர இது. என்னடா இன்னும் இன்னும் ஒரு சில வந்து சொன்னவங்க, கவிதாஸ் நீங்கள் எல்லா சாமானெல்லாம் வெட்டி கட்டி கொடுத்துட்டு அக்னியை சமைக்க விடுங்க, ஒரு நாளைக்கு பார்ப்போம் என்ன மாதிரி வருது கறியன்
அண்டை தான் கடைசி பார்ப்பில்லைங்க,
ரெண்டு சொல்லியும் ரெண்டு சொல்லியும் ஒரு சிலர் வந்து சொன்னவங்க.
அதுக்கப்புறம் வாங்க வாட்டி.
அப்படி நிறைய பேர் நிறைய நிறைய விதமான கொமாண்டுகள் வந்து போட்டவங்க. நன்றி உங்களோட அந்த நான் இது உங்களோட கொமாண்டுகளை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் நீங்கள் போட்ட கொமாண்டெல்லாம் வந்து நாங்கள் டைம் எடுத்து செய்யணுன்றதால வந்து செய்ய முடியாமல் போயிட்டுது. முக்கியமாக இன்றைய தினம் வீடியோவில் வந்து நாங்கள் ஒரு சில சும்மா இப்படி ஒரு சில பம்பலான விஷயங்கள் காய்ச்சிருந்தோம். முக்கியம் வந்து முதல் நாங்கள் போட்ட வீடியோக்களில் அது வந்து வந்தாலே அடுத்த கொமெண்ட் வரும், அதுவே உங்களோட வீடியோக்குள்ளே சேர்த்து வந்து வீடியோக்கள் செய்யுங்க, நல்ல ஜோக்காக இருக்குது பம்பெல்லாம் இருக்குன்னு சொல்லி. அது வந்து யார் அதுவும் பேக்கே அடியிலேருந்து போகிற ஏரியா கொமாண்டு ஏன்னா
ம் கொஞ்சம் கொஞ்சம் சிரிச்சுடுறா சிரிச்சிடுறா கொஞ்சம்.
அப்படி வந்து வாடியாக போடுறேன். நான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்தோன்னு சொன்னால் ஒரு பம்பலாக கொண்டு போவோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகுது. இந்த சாமத்தில் இருந்துட்டு என்னத்தை கதைக்கிற, என்னத்தை அப்படி பம்பலாக கொண்டு வர, இல்லைண்டா நீங்கள் சொன்ன மாதிரி டான்ஸ் வீடியோ நான் ஒர்க்ஸை கொண்டு வச்சுது டான்ஸில் பழக்கிற மாதிரி அப்படி இப்படி
இப்போ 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 ரெண்டு ஸ்டெப் எடுத்து விடு.
அது இப்ப எடுத்தா சிக்க உருக்கால எறிஞ்சு விடுவாங்க. இப்ப
ஈவினிங் டைம் இல்லைண்டா உண்மையிலேயே நான் ஒர்க்ஸ் கொண்டு வச்சு அந்த ஸ்டெப்புகள் பழைய அப்படி இப்படி டான்ஸுகள் ஆடி இருக்கலாம். பட் நாங்கள் வந்த டைம் லேட்டுன்றதால அடுத்த டைம் லேட்டுன்றதால செய்ய முடியாமல் இருக்கு. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கட்டாயம் நாங்கள் அப்படியான வீடியோக்கள் வந்து செய்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறோம். முக்கியமாக வந்து எங்களால் இயலாட்டியும் நாங்கள் சுமணண்ணாவை இந்த வீடியோக்களை உள்ளடக்கி அவர் மூலமாக வந்து அவர் மூலமாக வந்து நாங்கள் வந்து அந்த பயிற்சிகளை எடுத்து நாங்கள் வந்து ஆடல்கள் பாடல்கள் வழங்குறதுக்கு நாங்கள் மேக்ஸிமம்
இது இதைத்தான் சொல்ல எடுத்து நான். ம்
சகலாவு
ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு இப்போ டைம் வந்து லேட்டான ஒரு காரணத்தால் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். அது என்ன ஓ இதுக்கு பிறகு தான் நான் எடிட் பண்ணணும் போடணும் அப்படி இப்படி ஒரு சில வேலைகள் இருக்குது.
ஓ மேடம், நீங்க எவ்வளவு வேலையை எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும். ம்
முக்கியம் வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சும்மா ஒரு ஜோக்காக ஒரு வீடியோ ஒன்று ஜோக்காக போயிருந்தாலுமே கூட நாளைக்கு வந்து இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு கண்டனோட நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு முடிச்சு கொள்வோம். அப்போ என்ன எதுவும் சொல்ல வாரியே?
ஓ இதுக்கு பிறகு விட்டாலும் சிக்கல் தானே
இல்லை அது வந்து ஏன் வந்து வீடியோ போட வந்தாங்க காரணம்னு சொன்னால் வந்து உறவுகளாகிய நீங்கள் வந்து பார்த்து கொண்டிருப்பீங்க, வெயிட் பண்ணி கொண்டு
ம் ஆமாம்.
எதிர்பார்ப்போம்.
கட்டாயம் இல்லைங்க.
ம்
அப்போ அதற்காக வந்து நாங்கள் ஏதாவது பண்ணி போட்டு போட்டுட்டு உங்களை வந்து சந்தோஷப்படுத்தி நாங்களும் இருக்கோம்னு சொல்கிறதுக்காகத்தான்.
ஆ
இந்த ஒரு வீடியோ
இந்த ஒரு வீடியோ
இந்த ஒரு வீடியோ வந்து போடுவோம். பாருங்கள் மனுஷ பாருங்கள் மக்களே, இந்த மனுஷன் எடுக்கலை எல்லாரோடும்
பாப்போம்.
எடுக்கல எடுக்கல
லேசில் கஷ்டம் இல்லை.
எடுக்கலை எடுக்கலை சரியா?
உள்ளடா ஜாமான்
அதை விட இனி பிடிச்சா எங்களுக்கு நான் கீழே இப்படி படுத்துட்டு தான் பார்க்கணும் கேமரா.
ஓ வேணா எப்படி இப்படி இப்படி வருது, கை கை கடுப்புட வேகம்னு
இப்படியே தலை மறைக்க உங்களுக்கு.
அதெல்லாம் நித்திர தூக்கம்டா.
நினைக்கிறேன். சரி ஓகே, அப்போ சந்தோஷம், அப்போ முடிச்சுக்கொள்வோம். நாளைய தினம் இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோட சந்திக்கிறோம். அந்த வீடியோவிலேருந்து விட வர்றோம். சரியா என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, பாய்.
சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் சொன்னா சரி. பாய்.
பாய்.